ஓசூரில் ஏடிஎம் கொள்ளையில் வடமாநில டிரைவர் ஒருவர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பாகலூர் சாலையில் உள்ள என்ஜிஓஸ் காலனியில் உள்ள ஐடிபிஐ வங்கியின் ஏடிஎம்மில் கடந்த 7ஆம் தேதியன்று அதிகாலையில் அடையாளம் தெரியாத நபர்கள் ஏடிஎம்மிற்குள் நுழைந்து கேஸ் கட்டர் மூலமாக ஏடிஎம் மிஷினை உடைத்து அதிலிருந்து பணம் சுமார் ரூபாய் 14.5 லட்சம் திருட்டு போனது. இது குறித்து அட்கோ காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தது. கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி தங்கதுரை உத்தரவின் பேரில் ஓசூர் டிஎஸ்பி பிரசாந்த் மேற்பார்வையில் 4 தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். குற்றவாளிகள் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என தெரியவந்தது. இதில் ஹரியானா மாநிலம் பகுதியில் விசாரணை மேற்கொண்டதில் குற்றவாளிகள் பெங்களூரில் இருப்பதாக ரகசிய தகவலின் பேரில் தகவல் அறிந்து பெங்களூருவில் சபீர் என்கின்ற சமீர் 34 வயதான இவரை கைது செய்தனர். போலீசார் விசாரணையில் இவர் ஹரியானா மாநிலத்தில் உள்ள காமேடா கிராமத்தை சேர்ந்த ஆவார் என்பதும் தெரியவந்துள்ளது. இவர் கண்டெய்னர் லாரியின் ஓட்டுநராக வேலை செய்து வந்துள்ளார். மேலும் விசாரணையில் ஓசூர் அருகே காமன்தொட்டியில் நிறுத்தியிருந்த கார் திருடிச் சென்றதும், கர்நாடக மாநிலம் பெல்தூரில் ஒரு ஏடிஎம் மிஷினை உடைத்ததில் அதில் பணம் குறைவாக இருந்ததால் மீண்டும் ஓசூர் வந்து பாகலூர் ரோட்டில் உள்ள ஏடிஎம்ஐ உடைத்து அதிலிருந்து பணம் திருடி கொண்டு சென்றது. காரில் மாலூர் சென்று காரை விட்டுவிட்டு லாரியில் தப்பிச் சென்றது தெரியவந்தது. மேலும் இந்த கும்பலில் சிலர் ஹரியானா பகுதியில் தயாரிக்கப்பட்டு வரும் ஏடிஎம் மிஷின்களின் தொழிற்சாலைகளில் வேலை செய்து வந்துள்ளதும், அவர்களுக்கு எந்த பகுதியில் கேஸ் கட்டர் மூலமாக உடைக்க எளிதில் முடியும் என்பதும் தெரியவந்துள்ளது. இவர்கள் வட மாநிலங்களில் இருந்து விலை உயர்ந்த பொருட்களான பர்னிச்சர், வீட்டு உபயோகிக்கும் பொருட்கள் கொண்டு வருவார்கள். ஒரு சிலர் காரிலும் வருவார்கள். தமிழகத்திலிருந்து மீண்டும் வட மாநிலத்திற்கு செல்லும்போது எங்கெல்லாம் திருடலாம் என்ற திட்டம் போட்டு திருடி செல்வது வழக்கமாக கொண்டுள்ளதாக கூறியுள்ளனர். இந்த கும்பல் மீது வட மாநிலத்திலும் பல திருட்டு வழக்குகள் உள்ளதாகவும் கூறியுள்ளனர். மேலும் தலைமறைவாகியுள்ள மற்ற கொள்ளையர்களையும் தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.